நான்
நம்ம
ஈரோடு மாவட்டம் ஒன்றிய செயலாளர் ஏழாமலை ஃபஸ்ட்டு மூலப்பாளையம். 3 வருஷமும் மொட்டை அடிச்சிட்டேன். 3 வருஷம் நான் வேண்டு 3 மொட்டை அடிச்சிட்டேன். இலவச வீடு வந்து கட்டிட்டு இருக்கிறேன். கேப்டன் பொதுவாக வீடு கட்டிட்டேன். எல்லாம் பண்ணுறேன். அந்நியார் வந்து திருப்பலா பண்ணணும். இதுக்கெல்லாம் வந்து ஒத்துழைக்கணும். அது எல்லாம் வந்து ஒத்துழைக்கணும். நான் அதை உயிராக இருப்பேன்.
ராமநாதபுரம் மாவட்டம், இப்போ நாமக்கல் மாவட்டம் குமரபாளையத்தில் நாங்கள் இருக்கோம். 28 வருஷமாக நான் இங்கே விஜயகாந்த் ரசிகர்ல இருக்கேன். நாங்கள் இருக்கோம். என்ன இப்போ எங்கள் தலைவர் இல்லைன்னா ஒரு நான் என்ன சொல்றேன்னா எல்லாமே ஒரு கட்சி ஒரு ஒரு சாப்பாடு செலவு எதாக இருந்தாலும் சரி, எங்கள் தலைவர் அந்த அளவுக்கு சாப்பாடுலேயும் சரி எந்த குறையும் எதுவுமே வைக்க கிடையாது. மொத்தத்தில் நாங்கள் வந்து ஒரு நான் என்ன சொல்றேன்னா இப்போ நாங்கள் எங்கள் சொந்த செலவு வந்து இங்கே நாமக்கல் மாவட்டம் வந்து நாங்கள் வந்திருக்கோம். வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு 10 பேர் வந்திருக்கோம் நாங்கள். என்ன அந்த அளவுக்கு நாங்கள் வந்து வந்து இருக்கோம்னா 25 வருஷமா எங்கள் டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாருமே என்னை கூப்பிட்டாங்க. நான் வரல போல. அவர் நல்லவரா கெட்டவளோ எனக்கு தெரியாது. மொத்தம் நல்லவர் எனக்கு அவ்வளோதான். மொத்தத்தில் அடுத்த ஆட்சி 2026ல எங்க தேமுதிக ஆட்சி அமைக்கப்படும் கண்டிப்பா. அது என்னைக்குமே அமைக்கப்படும். சாப்பாடுக்கு இவர் வல்லர். என்னைய பொறுத்தவரைக்கும் அதான் சொல்றேன். என்ன 24 ஷூட்டிங்கை போட்டு எல்லாம் சாப்பாடை போட்டு ஒரே மாதிரி சாப்பாடை போடு அப்படின்னு சொல்றது ஒரு வல்லவர், அவ்வளவுதான். தருமர் வல்லர்னு சொல்றாலும் அவர் ஒரு ஆள் எனக்கு, அவ்வளவுதான். நாங்க இதுவரை கட்சி நாங்க மாற கிடையாது. கண்டிப்பா 26ல முதலமைச்சர் நாங்க ஆட்சியில் ஆடுறோம், அவ்வளவுதான் முடிஞ்சு.
நாங்கள் ஈரோடு மாவட்டம், ஈரோடு ஒன்றியம், ஈரோடு மாவட்டம் ஈரோடு ஒன்றியத்திலிருந்து வரோங்க. நாங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே கேப்டன் ரசிகர் மன்றமாக இருந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு பல பொறுப்புல இருந்து இன்னைக்கு நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு கேப்டனுக்காக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28 அவரோட மறைவு நாளை எட்டு இன்னைக்கு குரு பூஜை நடத்துறதா சொல்லி இன்னைக்கு சென்னை நோக்கி எல்லாருமே எல்லா மாவட்டத்திலேருந்து இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டத்திலேருந்து இன்னைக்கு ஒரு வண்டியில நாங்கள் வந்திருக்கிறோம். வந்து எங்களோட நண்பர் ஒருத்தர் மொட்டை அடிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு கேப்டனுக்காக முடிக்காணிக்கை செலுத்தி அவர் வச்ச கோரிக்கை நிறைவேறுச்சுன்னு சொல்லி இந்த தடவை மூணாவது மொட்டை அடிச்சிருக்கிறாரு. அவரு ஈரோடு மாவட்டத்திலிருந்து வந்து மூணாவது மொட்டை அடிச்சிருக்கிறாரு. வச்ச காரியம் நிறைவேறிச்சு, மூணாவது மொட்டைக்கு நிறைவேறிச்சுன்னு சொல்லி 3 மொட்டை அடிச்சிட்டாரு. இன்னைக்கு எங்களோட ஈரோடு ஒன்றிய செயலாளர் சரவணகுமார் தலைமையில நாங்க இன்னைக்கு ஒரு 20 பேர் நாங்க ஈரோடு ஒன்றியத்திலிருந்து இன்னைக்கு வந்திருக்கிறோம். எங்களோட தலைமையில எங்க ஊர்ல இன்னைக்கு ஒரு 500 பேருக்கு அன்னதானம் வழங்க சொல்லி அங்க இருக்கிற தொண்டர்களை வச்சு அங்க நாங்க அன்னதானம் போட்டிருக்கிறோம் காளிங்கராயன்பாளையத்துல. கேப்டன் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மனித கடவுள்.
அந்த மக்களோட ஆதங்கம் என்னன்னா, இவ்வளவு பேர் நம்ம கூடுறோமே, ஏன் அவரை வந்து கொண்டு வர முடியல அப்படின்றதான்.
அவரை வந்து பத்திரிகையாளரோட பிரச்சனைகள், பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் பிரச்சனை பேசுங்க, நீங்க பேசுங்க.
நான் கேப்டன் வந்து இன்னைக்கு ஏன் அவர் வந்து அவர் உடல்நிலை வந்து அவர் ஒத்துக்கல. அவர் வந்து எல்லாமே வந்தாரு. எதிர்கட்சி லெவல்ல எந்த ஒரு அரசியல் தலைவரும் 2005 கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு 2011 எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்னு பாத்தீங்கன்னா அது கேப்டன் மட்டும்தான்.
மிகப்பெரிய ஒரு தலைவர் கேப்டன்
வேற யாருமே அது வந்து எடுத்துக்க முடியாது.
ஏன் வந்து இது பண்ணாங்க?
சும்மா கை காமிச்ச அருண் பாண்டியன் ஜெயிச்சாரு.
டேய் இருடா.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் தயாரிப்பாளர் அதுவும் ஜெயிச்சிருந்தாரு.
ஈரோடு மாவட்டத்துல சந்திரகுமார் கூட தான் ஜெயிச்சாருங்க. அவர் வந்து வளர்த்தி விட்டவங்க, ஏத்தி விட்ட ஏணி வந்து எட்டி உழைச்சிட்டு போனவங்களை பத்தி நாம இந்த இடத்துல பேசக்கூடாது. கேப்டனுக்கு வந்து நிறைய பேர் நன்றி துரோகம் பண்ணி வைக்கிறாங்க, அதை வந்து நம்ம பேசக்கூடாது. போனதை விட்டுட்டு இன்னும் இருக்கிறவங்களை வச்சு நம்ம கேப்டனோட அடுத்த வாரிசு நம்ம விஜய் பிரபாகரன் அன்னியாரை வந்து வர 2026 சட்டமன்ற தேர்தலில் உட்கார வைக்கிறது.
26ல கம்பல்சரி வந்து
அவர் அவங்க எந்த கூட்டணி அமைக்கிறாங்களோ அந்த கூட்டணி தமிழ்நாட்டுல மாபெரும் வெற்றி அடையும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. தம்பி விஜய் பிரபாகரனும் அன்னியார் அவர்களும் தமிழ்நாட்டுல அனைத்து தலைவரோட அதிக வாக்கு வித்தியாசத்துல இந்த முறை நாங்க ஜெயிக்க வைக்கிறதா எங்களோட குறிக்கோளா நாங்க எடுத்து கேப்டன் பாதத்துல நாங்க சமர்ப்பிப்போம்.
சமர்ப்பிக்கணும். நாங்கள்
ஆனா வந்து நீங்க வந்து பத்திரிகையாளர் வந்து கரெக்டான முறையில கரெக்டான இது பண்ணணும். ஆனா வந்து பாதி நியூஸ் மறைச்சிட்டு மீதி நியூஸ் மட்டும் எடிட் பண்ணி போடுற பழக்கம் இருக்கு. ரெண்டா கேப்டன் வந்து தொலைஞ்ச காரணமே பத்திரிகையாளர் வந்து மீடியா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. நீங்க அதை வந்து இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
மக்கள் மனசு
அப்ப சொல்ல முடியாதுண்ணா, உண்மையை மறைக்க முடியாது.
நீங்க சொல்லுங்க.
உண்மையை மறைக்க முடியாது. அன்னைக்குமே அவரோட தொண்டர்கள் சார்பாக கண்டிப்பா இந்த 2026ல ஆட்சியில கம்பல்சரி வந்து விஜய் பிரபாகரன் வந்து ஆட்சி
அவரை வந்து தொலைஞ்ச காரணமே பத்திரிகையாளர் மீடியா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது.
கேப்டன் தான்,
அமைப்பாருங்க. நாங்க தலைமையில வந்து வெற்றி பெறணும்.
ஆனா எங்க உயிருள்ள வரைக்கும் கேப்டனுக்காக நாங்க வந்து பாடுபடுவோங்கண்ணா.
கேப்டன் உயிரோட
கேப்டன் கேப்டன்
ஆமா, இங்க பாருங்க, அவர் வந்து
எத்தனை
கேப்டன் தான்.
ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. எங்களுக்கு வந்து கேப்டன் முழு மூச்சு.
கேப்டன் தான், கேப்டன் வாழ்ந்தாள் இருக்கு, செத்தாள் இருக்குன்னு, வாழ்ந்தா வாழ்ந்தாள் இருக்குன்னு கேப்டன் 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 வரைக்கும் இருக்கு.
கேப்டன் அன்னியாருக்காக தம்பிக்காக வந்து முழுக்க முழுக்க பாடுபடுவோம், எங்களால முடிஞ்ச வரைக்கும் பாடுபடுவோம். ஆனா வந்து பத்திரிகை இது வந்து ஏகப்பட்ட இது பண்ணிட்டு துரோகம் பண்றது.
நீங்க ஒருத்தர்
இப்ப இல்லாதப்ப வந்து 1000 வசனம் பேசல, நீங்க வந்து இருக்கிறப்ப ஒண்ணுமே பேசல.
இருக்கிற கோயில்
ஏன் பேசல? இன்னைக்கு வந்து 1000 எல்லாம் பேசுறீங்களே, கேப்டன் அதை செஞ்சாரு இதை செஞ்சாரு அப்படி செஞ்சாரு இப்படி செஞ்சாரு. இதுக்கு முன்னாடி எங்க போனீங்க அப்புறம்?
அன்னைக்கு இருந்த மீடியா வளர்ச்சி வேற மாதிரி இருக்காங்க.
ஏங்க இல்ல இப்ப நீங்க
அப்ப இருந்த மீடியா வளர்ச்சி அதிகமா இருந்திருந்தால் அதான் சார். இப்ப அப்ப
இல்ல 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 நான் வந்து அடிச்சு சொல்லுவேன்,
இருந்த ஆட்சியில 2004
கேப்டனோ கோயில வந்து நான் வந்து அடிச்சு சத்தியம் பண்ணுவேன். பப்ளிசிட்டி பண்ண காரணம் வந்து இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆட்சி அமைக்கப்படுவார்.
அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து எதுக்காக வந்தாரோ வந்து அதை வந்து பொருட்படுத்தாம விட்டு போட்டு நீங்க வந்து அலட்சியப்படுத்தி அவரை வந்து கீழே அடிமட்டத்துல கூட்டி தூக்கி எறிஞ்சனாலதான் வந்து அவர் இந்த அளவுக்கு இருக்கிறார்.
ஆட்சி அமைக்கப்பட்டிருப்பார்.
இப்ப நீங்க வந்து அவரை தூக்கி வச்சு ஏணி வச்சு பேசுறீங்க. ஏன் பேசுறீங்க இப்படி? எதுக்காக பேசுறீங்க?
பேசாம இருக்கலாம் இப்ப மட்டும் ஏன் பேசுறீங்க? இப்ப நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. கேவலமா கீழ்த்தரமா கொண்டு போய் விட்டீங்களோ அதே மீடியா இன்னைக்கு வந்து கேப்டன் வந்து புகழ்ந்து பேசுறீங்க. ஏன் இருக்கக்குள்ள இல்லாத கேப்டன் வந்து தூக்கி வச்சு பேசாம இப்ப வந்து இறக்கி ஏன் தூக்கி வச்சு பேசுறீங்க?
ஏதோ ஒரு காரணம் இன்னைக்கு
ஏதோ ஒரு காரணம் மேல் பூச்சி பூச கூடாதுங்க. உண்மையை நீங்க பேசுங்க. எதா இருந்தாலும் நீங்க வந்து அவரை வந்து அடிமட்ட லெவலில் கொண்டு போன காரணத்தினால மட்டும் நீங்க எதுக்காக வேலை செஞ்சீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா?
உயிர் மூச்சு உள்ள வரை கேப்டன் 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 மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. எங்க அந்நியார மட்டும் நாங்க முதலமைச்சர் ஆக்குற வரைக்கும் நாங்க கேப்டன் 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 மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
அண்ணா எங்க உயிருள்ள வரைக்கும்ண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணா எங்க உயிருள்ள வரைக்கும் கேப்டனுக்காக நாங்க பாடுபடுவோம்னா எத்தனை மீடியாக்கள் வந்து என்ன இது பண்ணாலும் அதை மீறி அந்த தடைகள்லாம் மீறி தான் இன்னைக்கு நாங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா என்ன உண்மையை போடுங்க, உண்மையை செய்யுங்க, இதைத்தான் நாங்க சொல்றோம். ஆனா வந்து தவறா வந்து பசங்க பேசுறாங்கன்னா ஆதங்கத்துல பேசுறாங்க. ஆனா இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா கேப்டன் இந்த அளவுக்கு கொண்டு வந்தது. இன்னைக்கு வந்து கேப்டன் உயிரோட இல்லாத காலத்துல வந்து கேப்டன் அதை செஞ்சாரு, இதை செஞ்சாரு, இத்தனை நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காரா, ஐயோ எங்களுக்கு தெரியலையே, அதெல்லாம் வந்து இப்ப சொல்றீங்க. ஆனா வந்து இதே நீங்க வந்து ஒரு 4 எழுத்து நல்ல எழுத்தா எழுதியிருந்தீங்கன்னா, நல்லது பண்ணது மட்டும் செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்க எங்கேயோ போயிருக்கலாம்.
எங்கேயோ போயிருக்கலாமே.
கேப்டன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆயிருப்பாரு, நாங்களும் அதுல வந்து சந்தோஷமா இருந்திருப்போம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஆறு அப்புறம் தமிழ்நாடு மக்கள் என்ன செஞ்சாலும்
இன்னைக்கு அவர் இருக்கிற இடம் தெரியாம அவரை வந்து மண் உலகிற்கு அனுப்புறதுக்கு காரணம் வந்து தமிழக மக்கள் தான். நல்ல முறையில ஒரு வாக்கு நல்ல மனிதனை தேர்ந்தெடுத்திருந்தாங்கன்னா நல்ல ஆள தெரியாதவங்க தான் நல்ல மக்களை தேர்ந்தெடுக்க தெரியாதவங்கன்னு சொல்லுவாங்க, கேப்டன் சொல்லுவாரு.
கேப்டன் சொன்ன செய்தி தான். ஆந்திராவில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி செஞ்சாரு, வீட்டுக்கு பூரா
அதனால வந்து எல்லாமே வீடு தேடி ரேஷன் பொருள் வருனாரு, எல்லாமே சொன்னாரு.
பண்ணாரு, ஜெகன்மோகன் பண்ணாரு, காமிச்சாரு.
எதுவுமே வந்து இங்க செய்ய முடியல.
ஏன் பண்ணாரு?
ஏன்னு கேட்டீங்கன்னா அரசியல்வாதிங்க இருக்கப்பட்டவங்க எல்லாம் வந்து சூழ்ச்சியினால பல சூழ்ச்சிகள் செஞ்சு இன்னைக்கு கேப்டனை வந்து இன்னைக்கு வீழ்த்திட்டாங்க.
மீடியா, மீடியாக்கள்
ஆனா இருந்தாலும் மக்கள் மனசுல என்னைக்கு இடம் பிடிக்காத தலைவர்னா கேப்டன் மட்டும்தான்.
திமுக
என்னைக்கு எங்க இடத்தை நெஞ்சில என்னைக்கும் இருப்பாரு, அவர் என்னைக்குமே வாழ்வார். இன்னும் எங்க உயிர்ல வாழ்ந்து கொண்டுதான் இருக்காரு கேப்டன். அது வந்து யாராலையும் அதை தடுக்க முடியாது. அது எத்தனை அரசியல் கட்சி சேர்ந்தாலும் 2026 கேப்டன் காலடியில எங்களோட வெற்றி கூட்டணி மூலியமா எங்களை சமர்ப்பிப்போம்னு சொல்லி இந்த இதை ஈரோடு ஒன்றியத்தின் சார்பாக நாங்க மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஈரோடு.